ஆன்மீக பாரதத்தின் பக்த அடியார் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். பச்சிளம் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரையில் மரணப்பிடிக்கு அழைத்துச் செல்லும் மஞ்சள் காமாலை என்னும் கொடிய நோயிலிருந்து விடுதலை பெற பல்வேறு மாவட்டம் மாநிலங்களிலிருந்தெல்லாம் நாள்தோறும் ஆயிரக்கணக்கானவர்கள் வருகை தரும் நகரம் வாலாஜாபேட்டை. இங்குள்ள பூசாரி பச்சையப்பன் தெருவில் திரு ராமகிருஷ்ணன் அவர்களின் குடும்பத்தினர்கள் தலைமுறை தலைமுறையாக மஞ்சள் காமாலைக்கு மருந்து கொடுத்து வருகின்றனர். பச்சிலை மருந்தை வெண்ணெயில் வைத்து மூன்று உருண்டைகளாக தருகின்றனர். இந்த மூன்று உருண்டைகளையும் ஒன்றன் பின் ஒன்றாக சாப்பிட வேண்டும். இதனை சாப்பிடுபவர்களுக்கு மஞ்சள் காமாலை நோய் விரைவில் குணமடைகின்றது என்று இங்கு வந்து பலன் பெற்றோர் கூறுகின்றனர். இப்படி உயிருக்கு உத்தரவாதம் தந்து சேவை செய்கின்றனர் இந்த குடும்பத்தினர். தினந்தோறும் காலையில் ஏழு மணிக்கு பச்சிலை மருந்து வழங்க ஆரம்பிக்கின்றனர். அதிகாலையில் எழுந்து நீண்ட வரிசையில் காத்திருந்து மருந்தை வாங்கி சாப்பிட்டுவிட்டு செல்கின்றனர். இதற்கு காணிக்கையாக ரூபாய் இருபது மட்டுமே பெறுகின்றார்கள். குறிப்பாக இங்கு வரும் நோயாளிகளுக்கு இந்த மருத்துவர்கள் கூறும் அறிவுரை என்னவெனில், முதலில் இந்த நோய் உள்ளவர்கள் வெறும் வயிற்றுடன் ஏதும் சாப்பிடாமல் வர வேண்டும். இங்கு கொடுக்கும் பச்சிலை மருந்து உண்டபின் ஒரு நாள் பத்தியம் இருக்க வேண்டும். மருந்து சாப்பிட்டுவிட்டு இரண்டு மணி நேரம் கழிந்த பின்பே உப்பில்லாத மோர் சாதம் அல்லது தயிர் சாதம் சாப்பிடலாம். தண்ணீர் குடிக்கலாம். மோர் தயிர் பிடிக்காதவர்கள் உப்பில்லாத கஞ்சி, தண்ணீர் கலந்த சாதம் சாப்பிடலாம். கரும்புச்சாறு, பழச்சாறு, கூழ், கேழ்வரகு, கம்பு, சோளம் மற்றும் இளநீர் ஆகியவற்றை சாப்பிடக்கூடாது. மருந்து சாப்பிடும் இந்த ஒரு நாள் மட்டும்தான் உணவு கட்டுப்பாடு. மற்ற நாட்களில் பத்தியம் கிடையாது. இங்கு வரும் நோயாளிகள் தனியாக வரக்கூடாது. யாராகிலும் ஒருவரை துணைக்கு அழைத்து வர வேண்டும். மருந்தை அங்கேயே மருத்துவர்கள் முன்னிலையில்தான் சாப்பிட கொடுப்பார்களே தவிர பார்சல் கொடுக்க மாட்டார்கள். இது நோயாளிகளின் நலன் கருதியே செய்யப்படுகிறது. நோயாளிகள் பொறுமையுடன் அமைதியாக வரிசையில் வந்து மருந்து வாங்கி சாப்பிட வேண்டும். முக்கியமாக செல்போனை உள்ளே எடுத்து வர அனுமதி கிடையாது. அதனை தவிர்க்க வேண்டும். நேரம் காலை ஆறு மணி முதல் பதினோரு மணி வரை மருத்துவர்கள் பணி செய்கின்றனர். மருத்துவர்கள் கொடுக்கும் பச்சிலை மருந்து சாப்பிட்ட பின் ஒரு மணி நேரம் அல்லது இரண்டு மணி நேரம் கழித்தே மோர் குடிக்க வேண்டும். மருந்து சாப்பிட்ட பின் உடனே மோர் குடிக்காதீர்கள் என்று மருத்துவர்கள் அறிவுறுத்துகின்றார்கள். மோர் பிடிக்காதவர்கள் உப்பில்லாத கஞ்சி, தண்ணீர் சாதம் சாப்பிடலாம். அப்போதுதான் இந்த மருந்து நன்றாக விரைவில் வேலை செய்யும் என்றும் அறிவுறுத்துகின்றனர். கூகுள் மேப் லொகேஷன் கொடுத்துள்ளோம். இங்கு வரும் நோயாளிகளுக்கு இது உதவியாக இருக்கும்.
வாழ்க வளமுடன், நலமுடன்.